விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சீனாவின் வுஹான் மாகாணத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் கொரோனா வைரஸ் கண்டறியப்பட்டது. அதன் பின்னர் இந்த கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் பரவி பாரிய உயிரிழப்புகளை ஏற்படுத்தியிருந்தது. கொரோனா வைரஸின் காரணமாக உலகம் முழுவதும் 70 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். சீன நாட்டில் உருவான இந்த கொரோனா வைரஸ் உலகம் முழுவதுமாக பரவி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த கொரோனா பாதிப்பை தடுப்பதற்காக பல்வேறு ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டு அதற்கான தடுப்பூசிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவை மக்களுக்கு செலுத்தப்பட்டன. அதில் ஒரு தடுப்பூசிதான் இந்த கோவிஷீல்டு. கோவிஷீல்டு தடுப்பூசி பல வகையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என astrazeneca நிறுவனம் ஏற்றுக்கொண்ட நிலையில் மேம்படுத்தப்பட்ட கொரோனா தடுப்பூசியை சர்வதேச சந்தையில் இருந்து அந்த நிறுவனம் திரும்ப பெற தொடங்கியிருக்கிறது. இங்கிலாந்தைச் சேர்ந்த astrazeneca மற்றும் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் ஆகியன இணைந்து இந்த கொரோனா தொற்றுக்கான தடுப்பூசியை உருவாக்கியிருந்தன. இந்த தடுப்பூசி இந்தியா மற்றும் இலங்கையில் கோவிஷீல்டு என்ற பெயரில் விநியோகிக்கப்பட்டது. இந்த நிலையில் astrazeneca தடுப்பூசியின் காரணமாக பக்க விளைவுகள் ஏற்பட்டதால் தங்களுக்கு இழப்பீடு வழங்க உத்தரவிடுமாறு கோரி இங்கிலாந்து நீதிமன்றத்தில் 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன. astrazeneca நிறுவனத்தினுடைய இந்த கோவிட் தடுப்பூசிகள் உயிரிழப்பு மற்றும் பலருக்கு காயத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் இதற்காக அந்த நிறுவனம் 100 மில்லியன் பவுண்ட்ஸ் இழப்பீடு தர வேண்டும் என்றும் இங்கிலாந்து நீதிமன்றில் வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்கிற்கு பதில் வழங்கியிருக்கின்ற astrazeneca நிறுவனம் கோவிஷீல்டு தடுப்பூசி மிக அரிதான சந்தர்ப்பங்களில் ரத்தம் உறைதல் போன்ற பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இது அந்த தடுப்பூசியை செலுத்திக் கொண்டவர்களிடையே அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் கொரோனாவிற்கான மேம்படுத்தப்பட்ட தடுப்பூசிகளை சர்வதேச சந்தைகளில் இருந்து திரும்ப பெற தொடங்கியிருப்பதாக astrazeneca நிறுவனம் அறிவித்திருக்கிறது. கொரோனா தடுப்பூசிக்கான தேவை குறைந்ததன் காரணமாக அதன் உற்பத்தியை நிறுத்திவிட்டதாகவும் இனி இந்த தடுப்பூசியை பயன்படுத்த மாட்டோம் என்றும் astrazeneca நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க வணிக ரீதியாக எடுத்த முடிவு என்றும் astrazeneca நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது.